Hi my families, இது நம்ம channel love with Rubi style. இன்னைக்கு வந்து ஒரு Morning routine தான் பார்க்க போகிறோம். காலையிலே பாப்பாவை ஸ்கூலுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி, எப்பவுமே அம்மா வந்தால் அம்மா சமையல் ஆரம்பிச்சிருவாங்க. அது எல்லார் வீட்லேயும் அப்படி தானே. அம்மானு வந்தாலே இருங்கம்மா நான் செய்யறனாலும் கேட்காம இரு நான் செஞ்சு தரேன், ரொம்ப நாள் ஆச்சுல இதை சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமா அப்படிதானே. அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சுல கருவாடு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கருவாடு வீட்டுக்கு இவர் வாங்கிட்டு வந்தார் போயிட்டு. நம்ம திருப்பூர்ல தான் தெரியுமே ஃப்ரெஷ்ஷான கருவாடெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் இதை ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க.
அந்த
எந்த அளவுக்கு தோலை சொரண்ட முடியுமா?
ஆமாம் அப்புறம் ஆமாம் அப்புறம் செதில் இருந்தால் சாப்பிட முடியாது.
ஆமாம், இருந்தாலும் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி அவங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவாங்க.
செதில் இருக்கு.
தூத்துக்குடிக்காரங்களாம். நமக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நாளாகி தான் கிடைக்கிது. இருந்தாலும் அதை ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கருவாடு குழம்பு இன்னைக்கு காலையிலே. இது வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சது என்னமாம்மா கத்திரிக்காய், தக்காளி.
ம். தக்காளி
தக்காளி கிலோலாம் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா ஏறி போச்சு. கிலோவே ஐம்பது.
அந்த இலைய கூட பிக்காம வச்சிருக்க.
ஆ இல்லை இல்லை பிக்கணும்.
வாடி போயிரும்னா.
நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு நாட்டு தக்காளி.
அக்கா பறிக்கும் போது வீடியோ போட்டிருக்கணுக்கா. அது ஒருத்தர் கேட்பாரு, கடையில் வாங்கிட்டு பண்ணுறீங்களாக்கா?
இல்லை அது ஷார்ட்ஸில் வரும். எங்கள் அம்மா வந்து நீங்கள் கேட்குறத எங்கள் அம்மா கரெக்டாக நம்ம தோட்டத்தையுமே நான் காட்டு காட்டுறேன். ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி இதெல்லாமே இருக்குது. இன்னைக்கு வந்து அம்மாவோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு அம்மா ஸ்டைலில்.
ரசம்
இங்கே ரசம் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. நல்லா வாசம்.
இந்த வாசம் அந்த வாசம்.
என்ன ரசம்? பூண்டு ரசமா?
தக்காளி அதிகம் இருந்தால் தக்காளி ரசம், பூண்டு
பெப்பரு
பூண்டு அதிகமாக இருந்தால் பூண்டு ரசம்.
அதிகம் இருந்தால் பூண்டு ரசம், மிளகு அதிகமாக இருந்தால் மிளகு ரசம், பருப்பு போட்டால் பருப்பு.
இது என்னது வாசம் கம கமன்னு இருக்கு? இது என்னது?
இது கருவாடு குழம்புக்கு.
கருவாடு குழம்புக்கு
வாழைப்பூ, வாழைப்பூ வடையா?
வாழைப்பூ நம்ம வடை வடை செய்ய வடை வேண்டாம், நம்ம இது கூட்டு செஞ்சுக்கலாம்.
வாழைப்பூ கூட்டா?
கூட்டு ஆமாம். வாழைக்காயில் வேணால் இன்னைக்கு பஜ்ஜி வேணால் போட்டுக்கலாம் எல்லாமே.
வாழைக்காய் பஜ்ஜியா?
ம்
சரிம்மா போட்டு கொஞ்சம் கொடு, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் ஹாஸ்டலுக்கு.
எடுத்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பு, வாழைப்பூ கூட்டு, ரசம், அதுக்கப்புறம் என்னமோ பீன்ஸு துவரன், இது மெழுகு பரட்டி, மெழுகை போட்டு பெரட்டி வைப்பாங்க, அது ஒன்று.
மெழுகு பருத்தி.
மெழுகு பருத்தியா?
மெழுகு பெரட்டி
மெழுகு பருத்தினா என்ன?
மெழுகு பருத்தினா சின்ன வெங்காயம் பச்சை மிளகா ஒன்று இடிக்கலை, அப்படியே நீட்டமாக கட் பண்ணி பீன்ஸ் அப்படியே நீட்டமாக ஓரளவுக்கு கட் பண்ணி அப்படியே உப்பு போட்டு மஞ்சள் லைட்டாக மஞ்சள் தூள் அது வேணுன்னா போட்டுக்கலாம், பரட்டி எடுக்கிறோம்.
அப்படியே இடிச்சு
அது
அது பேர் மெழுகு பருத்தி.
மெழுகு பெரட்டி
அது பேர் தான் மெழுகு பருத்தி.
எப்படி கேரளா?
அப்படியே ரொம்ப தண்ணியில வேக விடாம அப்படியே எண்ணெயிலேயே.
தண்ணியிலே வேக விடக்கூடாது.
இங்க என்ன சொல்லுவாங்க தமிழ்ல?
தண்ணியில்
இங்க கூட்டு சொல்லுவோம், பொரியல் சொல்லுவோம். பொரியலுக்கு வந்து குட்டி குட்டியா கட் பண்ணுவோம். கேரட்டு பீன்ஸையும் போட்டு தேங்காய் பூ போட்டு ஒரு பொரியல் வைப்போம். இது வந்து பார்த்தா வெங்காயம்லாம் அப்படியே இருக்கும், வர மிளகா தட்டி போடுவோம்.
ஆ, ஓ, அதனால மெழுகு பருத்தி இது பேர்.
ஆமாம்,
ஆமாம், மெழுகு பத்தி லேசாக பெப்பர் தூள் போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும். நீங்கள் பாட்டு கேட்பீங்க, ஏன்க்கா அம்மா ஒரு நாள் வராங்க சமைச்சு வைக்கிறீங்கன்னு. உங்களுக்கே தெரியும், நான் இங்கே ரெண்டு ஊசி, இங்கே ரெண்டு ஊசி, காலில் ஒரு ஊசி.
ஏக்கா உங்களுக்கு ரிட்டையர்
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது?
எங்கம்மா?
அது பேர் என்ன? அக்கு பஞ்சரா?
அக்கு பஞ்சர் பண்ணணும்.
கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி.
ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் போனோம், மாத்திரை கொடுக்குறாங்க, உடம்பு வலிக்கும் மாத்திரை கொடுக்குறாங்க. ரொம்ப இந்த இடம்லாம் ரத்தக்கட்டு மாதிரி ஆயிடுச்சு. அது எதனாலன்னு எனக்கே தெரியலை. நீங்கள்லாம் என்னக்கா வேலை செய்கிறீங்க உங்களுக்கெல்லாம் அப்படிம்பீங்க. ஆனால் இங்கே வந்து என் கூட அப்படி சொல்கிறவங்க ஒரு நாள் வாங்க, ஒன்றும் இல்லை, என் கூட வந்து இருந்து பாருங்க. அக்கா தங்கக்கா நினச்சி நானும் கூப்பிட்றேன், இருந்து பார்த்தா தான் கஷ்டம் தெரியும். நல்லா போட்டு வீங்கி, ஆமாம், கிச்சன் டியூட்டியை ஷேர் பண்ணுங்க.
Share my kitchen duty.
நல்லா வீங்கி போச்சு. அதோட போயிட்டு மாத்திரை போட வேண்டாம், இந்த தடவை அக்கு பஞ்சர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுனேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்காக தான் அம்மா வர சொல்லியிருந்தேன். நானும் ஹெல்ப் பண்ண வேண்டாம்லாம் அரிஞ்சு கொடுத்தேன், எல்லாம் பண்ணினேன்.
வேலையை முடிச்சுட்டு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்.
மறுபடியும் இன்னைக்கும் வர சொல்லியிருக்காங்க.
ம்
மாதிரி
இன்னைக்கு ரெண்டு ஊசியா?
ஆமாம், ஆ ஈவினிங் வர சொன்னாங்க.
இவர் இன்னைக்கு இருப்பாரா? மேரேஜ் இதாக ஓடிக்கிட்டாரு வேறு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு வந்து இதுதான். இது போக பீரோல துணி எல்லாமே அடுக்கிட்டோம்.
துணி பீன்ஸை தூக்கி வச்சு
கொஞ்சம் வேலையெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோலையும் வந்து நான் கிச்சன் டூர் தனியாக, உங்களுக்கு ஹால் டூர் தனி, இந்த மாதிரி நான் தனித்தனியாக போடுறேன். எல்லாருமே கேட்குறீங்க எப்போ தான் வீடியோ வரும், ஹோம் டூரை காட்ட மாட்டேங்கிறீங்க, வீடு எதனால் மாறினீங்க, நிறைய கொஸ்டின் வேறு வருவோம் வருவோம். எல்லாத்துக்கும் வீடு மாறினதுல கொஞ்சம் இதாயிருச்சு.
அப்புறம் ஒத்தி அப்புறம் ஒத்திக்கை எடுத்து இருக்கிற வீட்டில் மாற சொன்னால் மாறி தானே ஆகணும்.
ஆமாம், அது அவங்களுக்கு தெரியாதுல்ல, அது நம்ம தான் அவங்க கேட்குற ஆன்சர் பண்ணணும் மக்களுக்கு.
ம் அவங்களுக்கு தெரியாது. நம்ம உண்மைதான். இவ்வளோதாம்மா இருக்குது, போதும்ல?
ஆ போதும்.
கொஞ்சம் போதும். இது தனியாக இருக்குல்ல, தூக்கி வச்சுட்டு போயிடலாம்.
ஆ ஆ
தக்காளிமா
ஆ தக்காளி வச்சுருங்க.
ம் இடம் இறந்துடலாம்.
இது ஒரு வித்தியாசமான கருவாடு. இதை வந்து எங்கள் அம்மா வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த கருவாடை ஃபுல்லாகவே இந்த கருவாடு, சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு இதெல்லாமே எண்ணெயில் வறுத்துருவாங்க. கருவாடு கூடயே தண்ணி இல்லாமல் வெறும் எண்ணெயிலே வறுத்து மிக்சிலேயோ இல்லை நம்ம இடிக்கல்லுலேயோ போட்டு தூளாக்கி உப்பு சேர்த்து அப்படியே பொடி மாதிரி வந்துடும் கருவாடு பொடி. அதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நிறைய பேர் அதான்
பச்சையாவேவா?
ஆமாம், வறுக்கணும் லைட்டாக எண்ணெயில் வறுக்கணும்.
வறுத்துருவோம்ல எண்ணெயில் வந்து வரமிளகா, பூண்டு, தக்கா பூண்டு தக்காளி இல்லை பூண்டு, வரமிளகா, வெங்காயம் இதுவும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டு மிக்சிலே பவுட்ரு பண்ணால் பொடியாக வந்துடும்.
ஆ.
அப்படியே கொஞ்சம் தேங்காய் வறுத்து போட்டால் அது கொஞ்சம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் வறுத்து போட்டு பொடி பண்ணால் இன்னும் செம்ம டேஸ்ட்டு. தூத்துக்குடி, நாகர்கோயில் சைடெல்லாம், கேரளா சைடெல்லாம் இதுக்கு அவ்வளோ ஒரு நாக்கு அடிமை இந்த பொடி. சாப்பாடுக்கு அந்த பொடியை எடுத்து சுடு சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட். நெத்திலி கருவாடு.
வாழைப்பூ வாழைப்பூவை வந்து நறுக்கி மோர் தண்ணியில் போட்டால் அந்த கலர் வந்து கருப்பாகாது. அதுக்காக இதை நறுக்கின உடனே இந்த மோர் தண்ணியில் போட்டுட்டு சமைக்கிறப்ப எடுத்து சமைக்கணும். டிப்ஸு
யார் உங்கள் அம்மா சொன்னாங்களா?
இல்லை, நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
பொய் சொல்லாத. ஏய்.
ம் இல்லைன்னா கருப்பாயிரும். பொரியல் செய்கிறப்ப அந்த கருப்போட சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். போட்டு எடுத்தா கருப்பாக இருக்காது, அதே சேம் கலரில் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வச்சதுக்கே கருப்பு மாறுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையிலேயே மிஷினில் துணியை போட்டுட்டு தான் அங்கே போய் அம்மாவுக்கு சமையல் வேலைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ துணியும் துவைச்சிருச்சு. ஆனால் எனக்கு கடைசி வர ஒரு இதுக்கு பதிலே தெரியலை. எல்லாருமே வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷினுங்கிறோம், அதே தான் நானும் வாங்கி போட்டிருக்கேன் வீட்டில். ஆனால் இதை பார்த்தா நீங்கள் சொல்லுவீங்க துவைச்ச மாதிரியா இருக்கு, பாப்பாவோட அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கு.
அது வந்து கலரு கலர் துணி கலர் அந்த
நானும் இல்லை இல்லை அழுக்கு தெரியுது பாரு மாமா, அங்கே பாரு, அந்த அழுக்கு வந்து உனக்கு தெரியும். இன்னும் வேற துணியிலலாம் காட்டலாம், அழுக்காக்கி இருந்தா தெரியும். இந்தா
ம்.
நம்ம கை மாதிரி வராது. ஆனால் நம்ம கஷ்டத்துக்காக இதை வாங்கி போட்டு, ஆனால் இது நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு சில துணி இதில் போட மாட்டோம். பாப்பாவோடது இந்த வீட்டுக்கு போடுறது, நம்ம அவங்க வீட்டுக்கு போடுறதா தான் இருக்கும். நம்ம வெளியெல்லாம் போடுறத இதுல போட்டுட்டோம்னா அந்த இருக்கிற ஸ்டோனு பட்டன் எல்லாத்தையும் பிச்சு கொடுத்துருது. இல்லை ஏன் வாஷிங் மிஷின் தான் இப்படியா, இல்லை நீங்க வச்சிருக்கிறதும் இதே வேலை தான் காட்டுது அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானே ஃபீல் பண்ணுவேன், நம்ம வாங்கின இவரை நான் திட்டுவேன், நம்ம வாங்கினதுதான் ஏதோ தெரியாம வாங்கிட்டோம் போல, பட்டனை அத்து கொடுத்துருது, இங்க கயிறு நைட்டியோட கயிறை பிச்சு கொடுத்துருது, இல்ல இது என்னதான் வேலை பண்ணுது, மிஷினை எதுவும் தெரியாம வாங்கிட்டோமா அப்படின்னு சொல்லி திட்டுவேன். இல்ல உங்க மிஷின் இப்படிதான் இருந்தா சொல்லுங்க, அழுக்கு போக மாட்டுக்கு ஒரு ரீசன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா ஏதாவது பட்டன் கிட்டன் இருந்தா அத்து பறிச்சு கொடுத்துருது. பாதி துணி கையில தான் துவைப்பேன், முக்கியமான துணி எல்லாமே கையில துவைச்சிறது. நீங்களும் இந்த மாதிரி மிஷினை வச்சுட்டு என்ன மாதிரி கையில தான் துவைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு போடுறது தான். இதுல தென்னை மரத்துல பாரு தேங்காய் எங்களோட ஒரு ஏக்கர் தென்னங்காடு மக்களே இது.
கம்முன்றி நீ வேற.
ஆசைதான். ஆனா
தோட்டத்துக்காரன் வந்தானா கத்தி வச்சு தோலை உரிச்சிருவாங்க.
இல்ல இப்படி நான் இந்த இந்த படம் நினைத்தேன் வந்த படம் மாதிரி நான் இப்படி கை தட்டுனா எனக்கு ஒரு தேங்காய் இங்க வந்து விழும்.
ஆ, மண்டையில வந்து விழும்.
அவங்க கை தட்டுனா தேங்காய் கொய்யாப்பழம் எல்லாம் விழுற மாதிரி நான் எனக்கு எனக்கு கடையில போய் தேங்காய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்படி கை தட்டுனா எனக்கு தேங்காய் இப்படி வரும். எங்க வர மாட்டேங்குது, யாராவது கொடுங்க. நல்லா இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இருந்தா.
மண்டையில தான் விழும் வந்து. ம். கொஞ்சம் நல்லா இயற்கையா இருக்கு, காத்தோட்டமா இருக்கும்.
ஆமா ஆமா.
ம், மயில்லாம் வந்து டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும்.
உம் அப்படியே நமக்கு இயற்கை காட்சி தான் வீட்டுக்கிட்ட நின்னாலே.
ம்.
வசந்த மாளிகையும் இயற்கை காட்சியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய போட்டுட்டு சாப்பாடு ரெடியானா லஞ்சு சாப்பிடலாம். காலையில இருந்து இந்த வேலை தான் நடந்திருக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ கீரை. இதுலலாம் என்ன லாபம்னா போட்டோடனே காஞ்சி கொடுத்துருது. கையில துவைச்சா நம்ம புளியணும், அலசணும். ஆனா இது அது தேவையில்லை. ஆனா அழுக்கு மட்டும் போகாது. அப்படியே நம்ம வீட்டோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இருந்தே பக்கத்து வீட்டு கொடி திராட்சைய ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படியே கொத்து கொத்தா காய்க்குது, தெரியுதுங்களா இல்லையா?
ரசி
ஆனா இலை தான் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு. என்னமாமா
ஆமாம், ரசிக்க தான் முடிஞ்சு ஒழிஞ்சு சாப்பிட முடியாது.
ஆஹ் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த கதை மாதிரி தான் திராட்சைக்காக நரி ஏங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த கதை மாதிரி துணி காய போடுறப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்மளும் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம், எங்க வாங்கினாங்கன்னு கேட்டு.
ஆனால் இது வேறு மாடியில் வந்து அழகாக ஏற்றி விட்ருக்காங்க.
இல்லை நம்ம மண்ணுக்கு முளைக்குமான்னு நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம்.
திண்டுக்கல், தேனி அந்த சைடு நம்ம கொடியில பார்க்குறோம். இங்கே வந்து இந்த ஏரியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்ககிட்ட கேட்டு ஒரு செடி கொடுங்க, இல்லை விதை போட்டு முளைச்சிச்சா.
ஆப்பிள் தான் வைக்க முடியாது, இது வைக்கலாம் தான் நினைக்கிறேன்.
ஆப்பிளுமே நிறைய பேர் வளர்த்து காட்டுறாங்க. பாப்போம்.
ம். அது அவங்க நல்ல மனசுக்கு தான் வளரும்.
என் மனசுக்கு அப்ப நல்லா காய்க்கும். என் மனசுக்கு ஒரு இலை கூட இருக்காது, எல்லாம் காயா இருக்கும்,
காஞ்சி போயா?
எல்லாம் பழமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சமைச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து வாழைப்பூ பொரியல் செஞ்சுட்டேன். அப்புறம் நமக்கு வாழைப்பூ வடை பஜ்ஜியும் இன்னைக்கு போட போகிறேன். வாழைப்பூல பஜ்ஜி இதுதான் என்னோட இது. அம்மா வேலையெல்லாம் அம்மா முடிச்சுட்டு குளிக்க போயிட்டாங்க. நானும் குளிச்சுட்டு வந்து பஜ்ஜி போட்டுட்டு நம்ம சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு முடிச்சு கரெக்டாக லஞ்சுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கருவாடு குழம்பு நான் சமைக்கும்போது உங்கள்கிட்ட காட்ட முடியலை. அது போக ரசம் சூடாக, வாழைப்பூ கூட்டு,
பீன்ஸு.
பீன்ஸு பொரியல் எல்லாமே இருக்கும். ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க ஆயிடுச்சு. சூடாக வடித்த சாதம், வாழைக்காய் பஜ்ஜி, வாழைப்பூ பஜ்ஜி, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம மதிய சாப்பாடு ஸ்பெஷல். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இன்னைக்கு காலையிலேருந்து இந்த வேலை தான் நடந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க சாப்பிடலாம். Bye friends.